அப்புறம் அப்புறம் வருவோம். புதுக்கோட்டையை சேர்ந்த அருமை அண்ணன் கேட்ரிங் ஜோதி முருகன் அண்ணா அவர்கள் எனக்காக 100 செல்வங்கள் கொடுத்து அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய அன்பு அண்ணன் குடும்பத்தார்கள் மதுரை பாண்டிமணி அருள் பெற்று மந்தையிலே வாழக்கூடிய வலம்புரி விநாயகர் பாலக்காட்டு அம்மன் சத்தை பெற்று எந்த முகம் போனாலும் தங்க முகமாக பற்றி பெருகி பால்பண வங்கி பாலாறு செல்வமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். பார்ப்போம் நண்பர்களை அழைத்துக் கொண்டு செல்வம் ஒயிலாட்டத்துக்கு. அட நண்பர்களே, அடடா அழைத்தேன் என்று அழைத்தேன் என்று அதிவேகமா நண்பர்களை ஓடி வாங்க.
அழைத்தேன் அழைத்தேன் என்று ஏ நண்பர்களே நண்பர்களே அழைத்து நின்று ஏ அழைத்து நின்று ஏ அதிவேகமா நண்பர்களே ஓடி வாங்க.
அழைத்தேன் என்று அழைத்தேன் என்று அட ஓட்டம் இல்ல ஓட்டம் பெருநாடையா பெருநாடையா ஓடி வர நண்பர்களை வேண்டுமாடா.
பெருநடையா பெருநடையா ஏ ஓட்ட நல்ல ஓட்ட நல்ல பெருநடையா ஏ பெருநடையா ஏ ஓடி வர நண்பர்களே வேண்டுமாடா.
பெருநாடையா பெருநாடையா அட சின்ன சின்ன தாயா நடை நடந்து ஏ நடை நடந்து சீக்கிரமே நண்பர்களை ஓடி வாங்க.
நடை நடந்து நடை நடந்து வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி அழைத்தார் என்று அழைத்தார் என்று வேகமாக அப்படி
வெள்ளச்சாமி அடடா அழைத்தார் என்று அழைத்தார் என்று வேகமாக அடடா ஓடி வாரேன்.
அழைத்தார் என்று அழைத்தார் என்று வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி அழைத்தார் என்று அழைத்தார் என்று வேகமாக வேகமாக ஓடி வாரே.
அழைத்தார் என்று ஓட்டமல்ல அடடா பெருநடையா பெருநடையா ஓடி வாரேன் அடடா முத்துராசு
நடையா பெருநடையா ஏ ஓட்ட நல்ல ஓட்ட நல்ல பெருநடையா பெருநடையா ஓடி வாரே அண்ணனே முத்து ராசு.
பெருநடையா பெருநடையா. நான் தான் நம்பு முத்துராசு, வெள்ளச்சாமி நம்பு.
சரி,
நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். அண்ணே நாடகம் மணிக்கு டீ வாங்கிட்டு வாங்கண்ணே, விழா கமிட்டியில் டீ வாங்கிட்டு வாங்கண்ணே, உள்ள
ஆமாங்க. 10 10 பிஸ்கெட்டு
உள்ளி 10 டீ வாங்கிட்டு வாங்கண்ணே.
விழா கமிட்டியார் டீ வாங்கிட்டு வந்து கொடுங்க உங்களுக்கு. நான் வந்துட்டேன்.
சொல்லுப்பா.
நான் வந்துட்டேன்.
சரி.
என்ன வந்து இருக்கால?
ஆமா.
அவனை பார்க்கணும்.
ஆமா.
இப்ப ஒரு வாரமா வெள்ளச்சாமி பையங்களை விட்டுட்டு எங்கெங்கயோ போயிடறான்டா. அவன்கிட்ட வந்து எவனுமே பேசக்கூடாது.
எங்க தெரியும் போல.
ஆமா, ரொம்ப கங்காத்திட்டாப்பா. வரட்டு இன்னைக்கு பாப்போம் அவனை.
ஆமாண்டா, உட்கார போறீங்க. வெள்ளச்சாமி அண்ணன் அழைத்தார் என்று அழைத்தார் என்று வேகமாக நான் ஓடி வரேன்.
வெள்ளச்சாமி அழைத்தார் என்று அழைத்தார் என்று வேகமாக ஓடி வர.
அழைத்தார் என்று வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி அழைத்தார் என்று அழைத்தார் என்று வேகமாக வேகமாக ஓடி வரேன்.
வெள்ளசாமி அழைத்தார் என்று அழைத்தார் என்று வேகமாக ஓடி வர தம்பி சின்ன
நண்பா, நம்மளாம் வெள்ளச்சாமி நம்பிக்கையா?
நம்மளாம் யாரா? எப்பா என்ன ஒன்னா நம்பர்?
சொல்றா. ஒன்னா நம்பர் பொறிக்கியா?
ஆமா, இவன் ஒன்னா நம்பர் பொறுக்கி, நீ மூணாம் நம்பர் பொறுக்கி.
இதுக்கு தானே மனப்பாடல் அலையிறிய.
ஒவ்வொரு இவன் ஒன்னா நம்பர் பிராடுக்காரன்டா.
உன்னை விடவாடா.
ஆமா, என்னையோட பெரிய பிராடுக்காரன்.
ஆமாடா,
ஒன்னா நம்பர் நீ வந்துட்ட.
ஆமா, வெள்ளச்சாமி நம்பிக்கை.
நம்மளாம் அவனுக்கு யாரு? ஆமா, நண்பர்கள். நீ வந்துட்ட, நான் வந்துட்டேன். இந்த ஊர்ல யாரா அட்வான்ஸ் வாங்கினது?
நான் தாண்டா வாங்கினேன்.
நீ தான் வாங்கினியா? எவ்வளவு வாங்கின?
1001 ரூபா கொடுத்தாங்க.
கொடுத்தாங்களா? உன்னைய நம்பியா?
என்னை நம்பி கொடுத்தாங்க.
உன் முறையெல்லாம் நம்பி கொடுக்க மாட்டாங்களேடா.
என் முகரை நம்பி கொடுக்கணும் தானே உன்னை மாதிரி ஆளுகள்லாம் போட்டாங்க.
அப்படியா? சரி, 1000 ரூபா வாங்கினா எவ்வளவு வச்சிருக்க கொடு.
டேய், அவன் வரட்டும்டா.
என்னப்பா?
அவன் கேட்பான்னு தெரிஞ்சுதான் எங்க ஊர் வழி வரும்பொழுது தலையை சுத்தி கணக்கு புக்கை தூக்கி போட்டுட்டு வந்துட்டல.
சரி. என்ன ஒண்ணு?
தலையை சுத்தி கணக்கு புக்கை தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன்.
எதை கணக்கு நோட்டியா? அப்படி எழுதி வரிசையா எழுதி தள்ளிட்டீங்க. 1000 ரூபாய்க்கு கணக்கு நோட்டு தூக்கி போட்டேன்.
தள்ளிட்டோம்ல. அப்புறம் கேட்பான்ல,
1000 ரூபாய்க்கு கணக்கு நோட்டு தூக்கி போடுறேன், எப்படின்னா இருப்பேன். சரி, இருந்தாலும் வெள்ளச்சாமி வருவேன், அடிச்சும் கேட்பேன்.
வந்த பேசுறானா பேசக்கூடாதா?
அப்படியா?
எனக்கு கடுப்பாய் போயிடும்.
என்னப்பா உனக்கு கருப்பாயிருமா?
கடுப்பாயிரும்.
சுண்ணாம்பு வாங்கி அடிப்போமா?
எதுக்குடா?
சிகப்பாகிறத
அதை பார்த்தா பேசக்கூடாது, சரியா?
கருப்பாயிருமா? கருப்பாயிரும்னு சொன்ன. தூங்க மாட்டாங்க, தூங்க விட மாட்டேன் நான். பார்ட்டும் பார்ப்போம். Come on white. ஆனா இல்லை, உன்னோட பெரிய தொல்லை.
தம்பி வெள்ள, டே வெள்ளச்சாமி,
பையன் நரைக்கு மூச்சை பிடிச்சி பாடிவிட்டு பத்தியா உள்ள போனேன் பாவம்.
டே வெள்ள.
அரியா பாரு ஒருத்தர்.
வாடா வாடா இங்க, வாடா வாடா இங்க, எங்கடா இல்ல, வாடா வாடா இங்க, வாடா இங்க.
என்னடா சிரிக்கிறியா?
ஏடா வந்தோடனே நீ ஓட்டல கண்ணா அடிக்கிறேன்.
நம்ம சுண்ணி சுண்ணி அடிக்கிறாங்க.
இன்ன வரைக்கும் எங்க அப்பா ஒரு சாட்டை சத்தம் வருது.
டேய் டேய் டேய், எங்கடா கொண்டு போய் வேக வைக்கிற?
மனசுண்ணி
தெரியும்டா நீ அந்த கேஸ்ன்னு.
என்னடா சொல்லி கூப்பிட்டீங்க? என்ன சொல்லி கூப்பிட்டீங்க?
போயிட்டு வெள்ளச்சாமி அப்படின்னு ஒரு பேரு
போயிட்டான். எங்கடா அவன்?
ஊர்ல போயிட்டான்.
ஊர்ல போய் பிடிச்சி தூக்கிட்டாடா. அடிச்சு இழுத்துடா, போடா போடா போடா, அடிச்சு இழுத்துடா அவனை.
ஏய், நான் அடிக்க மாட்டேன், அவன் நம்மள அடிக்கிறான், நான் அடிக்கிறேன்.
ஏண்டா உன் உடம்பு வச்சதுல ஏற முடியாது, அவனை தூக்கிட்டு ஏற போறியா?
இதுக்கு தாண்டா மலப்பாரு வந்து இவனை குடிச்சிடுறது. நல்லா இருக்கேன் பாரு, லோடு மேன் மாதிரி இருக்கேன் பாரு. நன்றி நன்றி, கேட்க நான் வாங்கிக்கிறேன். இப்ப இங்க வந்து ஐயா நண்பர்னா பிடிச்சா அடிப்பாங்களா? என்னன்னு கேட்க மாட்டீங்க. நான் மனுஷனா
ஒரு நண்பனை என்ன சொல்ற கூப்பிடுற?
நான் மனுஷனா இருக்கேன், நான் மனுஷனா இருக்கேன்.
ஒரு நண்பனை என்ன
என்ன வந்தது என்னை பிடிச்சி சுண்ணி சுண்ணி அடிக்கிறேன். நல்லா இருக்காங்களா?
வாடாங்க
நான் செலவு பண்ணாம நீங்க விதை எடுத்துட்டீங்க.
போடா போடா. டேய்,
ஆமா, உனக்கு இப்ப இது ரொம்ப அவசியம்.
வாடாங்க. என்னடா சொல்லி கூப்பிட்டீங்க?
வெள்ளச்சாமி.
சரி, கூப்பிட்டது சரி, என்ன விஷயம்? ஏன்டா கூப்பிட்டீங்க?
இந்த ஊர்ல ஒயிலாட்டம் பார்க்கணுமா, அதனால அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
சரி, வாங்குனீங்களா?
வாங்கணும்.
வாங்கணும். எந்த அட்வான்ஸ் கொடுத்தாங்களா?
கொடுத்தா கொடுத்தாங்க, நல்லா கொடுத்தாங்க.
கொடுத்தாங்களா? வாங்குனியா? எப்படி வாங்குன?
1000 ரூபா.
1000 1000 1000.
போவா.
1000 1000 ரூபான்னு சொல்றா.
ஒரு ஒத்துமை தெரியுமா?
என்ன
முத்தானத்துல இருந்து மணப்பாறை போற ஆம்புலன்ஸ் மாதிரி கட்டுறேன் பாரு.
யாரு?
பஸ்ஸோட
ஏய் சொல்றா, அட்வான்ஸ் எப்படி வாங்கின?
1000 ரூபாய் கொடுத்தாங்க.
1000 ரூபாய் கொடுத்தாங்க. கொண்டா அந்த காசை, கொண்டா அந்த காசை.
காசு செலவு பண்ணிட்டோம்.
அப்படி என்ன
ஐயோ ஐயோ, அடப்பா.
என்ன போடாங்க போடாங்க போடாங்க
ஏய், உள்ளூர்ல ரொம்ப அடிக்காத.
போடாங்க வாடாங்க. ஏய் அட்வான்ஸ் வாங்க இல்ல, எங்கடா அந்த காசு?
அப்பா செலவழிட்டோம், செலவாயிருச்சு.
அவன் சொல்றான்ல,
ஐயோ,
நெருப்புடா நெருங்குடா.
நீ போய் ஊம்புடா. அவன் சரியா
ஏய் நம்ம நண்பர்களா, நண்பனை போய் என்ன வேலை பார்க்க சொல்ற?
ஆமா நம்பரை ஐயோ ஐயோ, அவன் இல்ல அவங்களா
நண்பனை போய் என்ன வேலை பார்க்க சொல்ற?
அவன் சொல்ல நீ பார்க்க மாட்டேன்.
நெருப்புடா நெருங்குடா.
அவன் சொல்றாப்பா, உண்மையை நீ சொல்றேமா?
அவ்வளவுதான் சொன்னேன்.
யார சொல்ற?
என்னடா சோப்பு போற மாதிரி
ஏய் அட்வான்ஸ் வாங்குறீல்ல, எங்க 1000 ரூபாய் காசு எங்க?
1000 ரூபாயா செலவாயிடுச்சு.
என்ன பண்ண?
என்ன செலவுன்னு கேக்குறியா?
என்ன செலவு பண்ண?
இங்க இருந்து நேரம் கண்ணு வந்து வண்டி எடுத்தேன்.
சரி
எடுத்த உடனே கருமலை வந்தேன்.
சரி,
கருமலை வந்தனே பச்சை கலர்ல இது மாதிரி சீரியல் லைன் தமிழ் இருப்பாங்க தெரியுமா?
ஆமா,
அப்படி போட்டு பெரிய போடு போட்டு பச்சை போடு கடை.
பச்சை போடு.
அதுல ஒண்ணு எழுதிருப்பாங்க தெரியுமா வெள்ளை கலர்ல?
என்னன்னு எழுதிருப்பாங்க?
உனக்கு தெரியாதா?
தெரியாதுடா, தெரியாதுடா.
உனக்கு தெரியாதா? போகிற மாதிரி சொல்ற.
அட சொல்லு, நான் எப்படா போனேன்? நான் ரொம்ப போன மாதிரி சொல்றேன்.
ஐயோ
என்ன நான் போன மாதிரி? என்ன எங்கடா ஓடுறேன்?
பிள்ளை பிள்ளைக்கு வழி வந்து.
எங்கடா ஓடுறேன்? பாத்துட்டு வர. எங்கடா ஓடி போயிட்டேன்? ஆளை காணோம். எங்கடா ஓடுறேன்? என்னது?
டேய் டேய் குண்டா, டேய் நீ சொல்ற கேட்டு போடா.
டேய் டேய்,
ஏய் ஒரு நிமிஷம் இருடா. ஏய் ஒரு நிமிஷம் இருடா. ஏய் முத முண்டா ஏன் பாக்குறா? முகரம் என்ன பார். ஏய் அதெல்லாம் இருக்காதா வைடா. கொண்டு வாடா இங்க கொண்டு வரல. ஒரே ரோடு உருண்ட மாதிரி வாங்க.
ஏண்டா இப்ப வேகமா எங்கடா போற? ஊருக்கு போயிடலாம்னா பஸ்ஸே இல்லை.
இப்படியே போனா நாய் துரத்துமே, எங்கே போவ? அண்ணே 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 அண்ணே, உன் காலை கையா நினைக்கச்சி, உன் கைய காலால நினைக்கிறேன்.
ஏப்பா? ஏய் சரி,
ரெண்டு ஒரே மாதிரி தாடா இருக்குது.
ஏய் சரி,
இல்லை நான் கையை கையா நினைக்கிறேன். நாங்க பண்ணது தப்புட்டேன். ஆனா அதுக்காக புள்ள அடிக்காரா?
அடிக்க மாட்டேன். நம்மள யாரு? நம்ம நண்பர்கள் உங்களை போய் அடிப்பனா?
ஆமா வாங்கிமா.
சரி அவன் பேசிட்டு வா. பச்சைப்பொடி கடைக்கு போனேன்.
போன உடனே ஒரு ஆப்பு எடுத்தேன்.
போய் என்ன பண்ணேன்? ஆப்பு
ஆப்பு வாங்கினேன். 230 ரூபா 30 ரூபா இருந்துட்டாங்க.
230.
நேரா வேகமா போனேன் கருவக்காட்டுக்குள்ள. கருவக்காட்டுல போனோடனே மூக்காயா வந்துச்சு.
சரி, பொம்பளை சொன்னேன் போவியா?
கவட்டை எரிக்க சொன்னேன்.
ஏன்டா ஆம்பளை போய் வியாபாரம் பண்ண மாட்டியா?
சின்ன பேத்த ஊத்தி ஒண்ணு விட்டு போதானா?
டேய், இவன் போய் வியாபாரம் பூரா ஆம்பளை பண்ண மாட்டானா?
இல்ல எங்களுக்கு பிடிக்காது ஆம்பளை எல்லாம்.
இவன் வியாபாரம் பூரா பெண்கள் பண்ணா.
எங்களுக்கு ஆம்பளை எல்லாம் பிடிக்காது.
எங்களுக்கு பிடிக்காது, நல்லா இருக்காது.
சரி போனேன், போய் என்ன பண்ண?
போனோடனே கவட்டை விரிக்க சொன்னேன்.
சரி யாரடா?
கவட்டை விரிக்க
காலை கோழி காலை.
கோழிக்கால கோழிக்கால அது குண்டியில மாட்டி
ஏய்
தொங்க விட்டுருந்தாங்க தெரியுமா?
என்ன அது?
கொண்டில கொண்டில.
குண்டிலையா?
என்ன அது?
குண்டியில மாட்ட விட்டோன்னே அதுல ஒழுகும் பாரு, ஒழு ஒழு ஒழுகும்.
என்ன அது?
அத ஒழுகும் பாரு.
ஆனா இதை ஒண்ணு சரி, இதை ஒண்ணாண்டா சரியா சொல்ற.
சைடிஷ்ல செலவு எப்படி?
535 ரூபா.
மொத்தம் எப்படி செலவு?
535 ரூபா.
அப்ப சொல்லு. இப்ப மீதி இப்ப எவ்வளவு வச்சிருக்க?
இப்பயா இப்பதான் வேட சுந்தர பக்கம் ஒரு பிள்ளைய வச்சிருந்தேன்.
சரி என்ன சொல்றா?
ஆனா இன்னொன்னு வெள்ளச்சாமி, இங்க வாங்க, முக்கியமான விஷயம்.
அதை கேட்குறா சொல்.
நான் எவனா நான் சொல்லு, அநியாயம் அநியாயம் சொல்லு. நான் அநியாயத்துக்கு போகவே மாட்டேன்.
அதெல்லாம் கேட்க வேண்டாம், சொல்றா.
ஆமா அப்படியா? சரி, வேட சுந்தரில் ஒரு பிள்ளைய வச்சிருந்தேன், போன் எடுக்க மாட்டேங்குது.
சரி சொல்லு. சரி
இப்ப பக்கத்துல ஒரு பிள்ளைய வச்சிருந்தேன், அந்த பிள்ளை தெரியல, புருஷன் காண தெரிஞ்சு வச்சு.
வர்ற டான்ஸ்கார பிள்ளைக்கு ரூட் வர்றியாமா?
நீ இப்படி சொல்லி தெரிஞ்சா குடும்பம் குளுக்கோஸ் தான்.
ஆனா மாமியா மாமியான்னு சொல்லி எல்லாருக்குமே.
முதல்ல இருந்து இல்லனே, இப்பதானே விட ஆரம்பிச்சிருக்கேன். நீ நம்பி எடுத்துருந்த.
ஏண்டா டேய், நான் இப்ப உன்னை என்ன கேட்டேன், நீ இப்ப என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
நீ என்ன கேட்ட?
ஆனா
செலவு இல்ல இல்ல
அவனே கேள்வி கேட்டான்.
இல்ல செலவு எப்படி காசு செலவு
செலவு 535 ரூபா.
மீ இப்ப நான் செலவு தானே எவ்வளவுன்னு கேட்டேன்.
ஆமா.
செலவு காசு போக மீதி காசு எவ்வளவு வச்சிருக்கேன்னு கேட்டா, நீ எந்தெந்த ஊர்ல எத்தனை பிள்ளைய வச்சிருந்தேன்னு உன்னை கேட்டேன். அதையா கேட்டேன், அதையா கேட்டேன். மீதி காசு எவ்வளவு வந்தேன்?
மீதி காசு அவன்கிட்ட கொடுத்தா அப்பா
வர சொல்றான் வாடா, இப்ப வாடா.
என்கிட்ட கொடுத்தெல்லாம் உண்மைதான். இல்ல என்கிட்ட கொடுத்தெல்லாம் உண்மைதான்.
அடுத்து அடுத்து வாங்கினியா?
நான் கொண்டு சின்னவன்ட்ட கொடுத்துட்டு மூணாம் நம்பர் ஆமா, செலவு பண்ணிட்டு மீதியை கொடுத்து இந்த வரையா பாரு.
அவன் கொடுத்தானா? யார்கிட்ட கொடுத்த? ஏய் வாங்கினா மூணாம் நம்பர். எங்க எங்க அவன்?
சின்னவனே
கூப்பிடுறான், வாடா கூப்பிடுறான் அவன். வாடா வாடா. எங்கடா அவன்?
ஏ இல்ல சின்ன
டேய் கொடுத்தானா அவன்கிட்ட?
என்னட்டையா காசு கொடுத்தாரு வாங்கினா நானா
சரி காசு கொடுத்தானா நம்மள? வாங்கினியா? என்ன பண்ணுன? அவங்கள அவன் சாராயம் குடிச்சானா, ஆப்பு எடுத்து அடிச்சானா, இவன் ஒரு புல்ல எடுத்து அடிச்சானா, நீ என்ன சாப்பிட்ட?
நானு நானு என்னமோ தின்னே மறந்துட்டேன்.
ஏமா தின்னதே உனக்கு தெரியாதா?
நல்லா யோசிச்சு பாரு.
ஏண்டா டேய், ஏண்டா டேய், உனக்கு தெரியலையாடா?
பீடியா
ஏண்டா தின்ன இல்ல?
சாமான் ஆக்கணும்டா.
தின்ன இல்ல, தின்ன இல்லடா.
ஆயிடா.
என்னடா தின்ன அப்படி?
ஆல்ரெடி இல்ல, வேணா.
கையெடு கையெடு கையெடு.
இப்ப காசு இருக்கா இல்லையாடா?
இல்லையே இல்லையே, காலி பண்ணிட்டேன்.
இல்லையா? பூரா காசு காலி பண்ணிட்டீங்க. ஏ வாங்க, வாங்கின காசு பூரா காலியாமா? யார் பேரை சொல்லி அட்வான்ஸ் வாங்குனீங்க?
போட்டேன்னு சொல்லில.
அட்வான்ஸ் வாங்கினீங்கல்ல, வாங்கின காசு நீங்களே செலவு பண்ணிட்டீங்கல்ல, நீங்களே ஆட்டத்தை போட்டு மீதி காசை வாங்கிட்டு வாங்க.
ஆமா ஆமா.
நான் வீட்டுக்கு
ஐயோ மனுஷனே, போகாத, உன் துணியை பிடிக்கிற போகாத, உன் துணியை பிடிக்கிற போகாத, உன் துணியை பிடிக்கிற தயவு செஞ்சு போகாதீங்க.
துணியன்னு சொல்றான்.
எங்களை கட்டி வச்சு உரிச்சு விடுவாங்களா அப்பா?
அண்ணே ஆடிட்டு போயிடுவோம்.
ஆடிட்டு போலாமா?
அப்புறம் நீ காரியா
ஆட்டம் ஆடணும்னா பிள்ளையார் சொல்லி போடணும்ல, பிள்ளையார் சொல்லி போடு பாப்போம். போறா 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 போடுறா போடு.
நான் போடுறேன் பாரு பிள்ளையார் சொல்லி. அண்ணே மைச்சட்டுக்காரனே எல்லாத்தையும் தூக்கி வைங்க. ரெடியா?
ரெடிப்பா?
கம்சட்டுக்காரங்களா? அண்ணே எக்கோ வைங்க, எல்லாரும் எக்கோ வைங்க. ஹலோ ஹலோ, அப்ப தப்படிக்காரங்களா ரெடியா?
ரெடிப்பா.
ஓகே.
இருப்ப என்ன உங்களை போய் தப்படிக்காரங்க அவரை கூட கம்சடிக்காரங்க.
அப்படிதான் சொல்றேன். அது தப்பா தான் தெரியும், அதனால அப்படிதான் சொல்றேன்.
இது இல்லையா? சரி பாரு எப்படி பிள்ளையார் சொல்லி போறேன்னு. ஹலோ, ஆப்பா இன்னைக்கு முந்தி முந்தி விநாயகரா, ஆப்பா இன்னைக்கு முருகே சரஸ்வதியா, ஆப்பா இன்னைக்கு கந்தனுக்கு முன் பிறந்து, ஆப்பா இன்னைக்கு கணபதியே முன்னடவா, ஆப்பா இன்னைக்கு அரடி பிள்ளையாரா, ஆப்பா இன்னைக்கு அரசடி விநாயகரா, அப்ப இன்னைக்கு பாடெடுத்து நான் படிக்க, அப்ப இன்னைக்கு பாடுங்குறையில் மங்காமல், அப்ப இன்னைக்கு ஏழடி பிள்ளையாரா, அப்ப இன்னைக்கு அரசடி விநாயகரா, அப்ப இன்னைக்கு ஏழடி பிள்ளையாரா.
அப்படி அப்படி ஆமாராசா ஆமாராசா. சரி ஏழை
இப்ப என்ன பண்ண?
பிள்ளையார் சொல்லி போட்டேன்.
பிள்ளையார் சொல்லி போட்ட ரேட்டு. இந்த சொல்லி எங்க போடுற சொல்லி?
ஓகே, விசில் எங்க போடுவாங்க?
இளவு வீட்டுல போடுற போய்
நான் வேக வேகமா வந்தல
இளவுக்கு அட்வான்ஸ் வாங்குற, திருவிழா அட்வான்ஸ் திருவிழா தானே.
திருவிழாவுக்கு தான்.
ஏண்டா சங்கரு, ஏண்டா சங்கரு, கோயில் என்னடா வெடி ஓடுற மாதிரி இருக்கு.
ஏட்டா அங்க போடுற சொல்லி எங்க போட்டு இருக்கிற? ஏட்டா அவனை அடிக்கிறது உனக்கு வெடி வர்ற மாதிரி இருக்கா?
நான் வேக வேகமா வந்தல ஒரு சாமியை தூக்கி சேர் மேல உட்கார வச்சு எல்லாரும் இப்படிதான் மாடி அடிச்சுட்டு இருந்தாங்க.
அது இளவு விடுறா. செத்த பணத்தை உட்கார வச்சு வளர்த்தி வர மாரடிப்பாங்க.
ஐயோ,
இளவு வீட்டுக்காரன் வந்தான்.
திருவிழாவுக்கு வந்திருக்கோம்.
நீ போற சரியில்லை, நீ போடுற போறா.
ஐயோ ஐயோ, நம்மளை கிளப்பி விட்டாங்களே.
ஐயா வந்து வந்து நாயகம்மா, ஐயா முருக சரஸ்வதியா,
அதைக்கிட்டவா அதை அதே பாக்கில கிடைச்சிக்கோ.
ஐயா உனக்கு பச்சை மூங்கி வெட்டி ஐயா நாங்க பாடுவோம் குரல் கேட்கல. ஐயோ ஐயா என்ன நாலு பேரும் கூட இருந்து ஐயா எங்க குடிய இருக்க பாக்குறாங்க. நீங்க நாலு பேரும் கூட இருக்க. ஐயா
எப்ப எப்ப இல்ல இல்ல
நீ அதைத்தாண்டா பண்ற.
டேய் ரத்தம் வருதா?
ஆனா நீ அடிச்சா மட்டும் வேட்டி அவுந்துருக்குடா.
நீ அந்த துணியை தாண்டா போடுற. நீங்க போடுற சொல்லி சரியில்லை. நானே பிள்ளையார் சொல்லி ஆட்டம் போட்டு ஆட்டத்தை ஆடுவா.
பிள்ளையார் சொல்லு.
நான் நிக்கிற மாதிரி நில்லுங்கடா.
முந்தி முந்தி நாயகனா முக்காயக்கா மகளக்கானா.
இந்த சொல்லிதான் போடணும்னு நினைச்ச செருப்பை கழட்டி அடிச்சாங்க.
அவனை இனிமேல் இந்த பாட்டை பாடப்படாதா.
ஏண்டா?
நானும் முந்தி முந்தி நாயகனே மூக்காயக்கா மகள கிழமைன்னு பார்த்துக்க.
சரி.
கும்பல்ல மூக்காயக்கா ஒன்று வந்துருக்கும் போல. அது மகள குடி நாடகம் பார்க்க வரேன். நான் முந்தி முந்தி நாயகனே மூக்காயக்கா மகளை காணணும்னு பாரு.
ஓஹோ. சரி.
அப்பத்தான் பக்கத்துல இருக்க மகளை பார்த்துருக்கும் போல மகளை காணாம். அந்த உள்ள எவனையும் ஒருத்தனை காதல இடிச்சுட்டு இருந்திருக்கும் போல, காதலிச்சுட்டு இருந்திருக்கும் போல. அவன் ராத்திரி ராத்திரியா திருநாள் வந்து பிள்ளைய குட்டி வச்சேன்.
சரி.
காலைல பவுடர் அடிச்சுட்டு எப்படி தானே இப்ப பொண்ணு அப்படின்னாரு. நான் அம்புலி பேசுற போறான். ஆமா நந்தே பொண்ணு பெருமை மயிரா சொன்னீங்க பாரு. செவ்வி அதுல அழைச்சி ஊட்டி ஊரு புளியபுரத்துல கட்டி வச்சாங்களா?
ஏன்
எனக்கே தெரியல ரொம்ப நாள் ஏன் கட்டி வச்சிருக்காரு. கட்டிக்க கட்டி ஏமா இந்த உலகத்துக்கு கட்டி வச்சிருக்காங்க எல்லாருக்குமே. நீ தான் முந்தி முந்தி நாயினே மூக்கா எங்க மாலை வேணும்னு என் பாவா போனது உனக்கு தெரியாம இருக்காது. எவ்வளவு நான் கூட்டி விட்டேன்னு சொல்லி செவ்வி அரைச்சு அழைச்சி வச்சுவார். இது மாதிரி மயிறு கூட இந்த மாதிரி பாடக்கூடாது எந்த மேடையிலேயே. வேண்டாம், அதை பாட்டு வேண்டாம்.
தேவையாது. இன்னைக்கு அது மாதிரி யாராவது இருந்தா ஓடி போனா என்ன ஆகும்?
ஓ இன்னைக்கு என்ன எடுத்துருவாங்க அப்புறம்.
இன்னைக்கு போகக்கூடாது.
ஆமா
நானே பிள்ளையார் சொல்லி போட்டு ஆட்டம் ஆடுறேன்.
சைக்கிள் ஆகிறார் ஆடும்.
வருஷம் இல்லை, என்னைய மாதிரி நில்லுங்கடா.
மனுஷன் நில்லு.
டேய், என்னைய மாதிரி நில்லுங்கடா.
அண்ணன் மாதிரி
ஆட்டம் ஆடணும்னா இப்படி நில்லுங்கடா, என்னைய மாதிரி இப்படி நில்லுங்கடா. இப்படி இல்லை, இப்படி நில்லுங்கடா. வாடா.
ஏய் நின்ற வார
டேய்,
உனக்கு பயமா இருந்தா கட்டி கொடுத்துக்கடா.
நில்லுடா.
முந்தி முந்தி விநாயகனே,
முந்தி முந்தி விநாயகனே,
அது முந்தி முந்தி விநாயகனே,
அப்படி முந்தி முந்தி விநாயகனே,
அது 33 கோடி தேவர்களே,
அப்படி 33 கோடி தேவர்களே,
அது 33 கோடி தேவர்களே,
ஏ 33 கோடி தேவர்களே,
அப்படி கந்தானுக்கு நல்லா முன்பு இருந்தா,
ஏகந்தனுக்கு முன்பிறந்த,
அப்படி கந்தானுக்கு நல்லா முன்பு இருந்தா,
ஏகந்தனுக்கு நல்ல முன்பிறந்த,
அப்படி கணபதியே இங்கு வந்தேடைவா,
ஏ கணபதியே இங்கு வந்தீரையா,
அப்படி கணபதியே இங்கு வந்தேடைவா.
கணபதியே இங்கு வந்தீரையா.
அவன் என்ன நாடகம் பாக்குறானா? என்ன டேய்,
நீ என்ன சொன்ன? நீ என்ன சொன்னீர?
என்னைய மாதிரி நிக்க சொன்னேன்.
அதே நான் நின்னுட்டு இருந்தேன்.
என்ன நிக்க சொன்னாலும் நின்ன.
மன்னிச்சுன்னா மன்னிச்சிருக்கா? பண்ணி பண்ணி ஆமா பிரிச்சு விட்டேன்.
டேய், ஒழுங்கா சேர்ந்து ஆடணும்.
உன் சத்துக்கு அவ்வளவுதான் வரும். ஆமானே யாரும்.
ஆடுறீங்களா?